Hi friends, this is Hari Cinemabuz அப்டேட்ல ஒரு லேட்டஸ்டான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. ஸோ ரஜினி சார் அவரோட ஃபேமிலியோட சேர்ந்து பார்த்தீங்கன்னா மும்பை போயிருக்காரு. ஸோ அங்கே அம்பானி அவர்களுடைய பையனுக்கு வந்து இப்போ கல்யாணம் நடக்க போகுது. ஸோ அந்த ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணுறதுக்காக ரஜினி சார் அவரோட ஃபேமிலியோட, அதாவது அவருடைய மகள், அவருடைய ஒய்ஃப், அவருடைய மருமகன், அவருடைய பேரன்களோட இப்போ பார்த்தீங்கன்னா மும்பை போயிருக்காரு. இப்போ அந்த ஃபங்க்ஷன்லையும் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து என்ட்ரி கொடுத்துருக்காரு. ஸோ அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இப்போ ஆன்லைன் சோஷியல் மீடியாவில் வைரலாக எனக்கு நம்மளோட ட்விட்டர் பக்கத்துலையும் பார்த்தீங்கன்னா எக்ஸ் தளத்துலையும் வந்து அதை வந்து நம்ம ஷேர் பண்ணியிருக்கோம். அதை போய் பாருங்க. செம்ம ஸ்மார்ட்டாக இருக்காரு, வேற லெவலில். அதாவது நம்ம தமிழ் ட்ரெடிஷ்னல் கல்ச்சர் அந்த ஸ்வாகில் பார்த்தீங்கன்னா அவர் போயிருக்காரு. ஸோ அதை நான் பார்க்க முடியுது. ஜியோ வேர்ல்டு கன்வென்ஷன் சென்டரில் தான் இப்போ இந்த ஃபங்க்ஷன் நடந்து இருக்குங்க. ஸோ உலகத்துலேருந்து பல செலிபிரிட்டிஸ், பல விஐபிஸ்லாம் வந்த வண்ணமாக இருக்கிறாங்க இந்த ஃபங்க்ஷனுக்கு. ஆடம்பரமாக நடக்கக்கூடிய அங்கே அந்த பெரிய ஃபங்க்ஷன் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ ரஜினி சார் இப்போ அங்கே கலந்துருக்காரு. ஸோ தமிழ்நாட்டிலேருந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு சில பேர் தான் வந்து அந்த ஃபங்க்ஷனில் கலந்துருக்காங்க. அதெல்லாம் நம்ம ரஜினி சாரும் ஒருத்தர். குறிப்பாக நம்ம தமிழ் சினிமாலேருந்து ரஜினி சார் மட்டும்தான் வந்து கலந்துக்கிறாரு அப்படின்னு சொல்லணும். எப்போதுமே அம்பானியோட ஃபேமிலிக்கு ரஜினி சார் எப்போதுமே பார்த்தீங்கன்னா ஒரு க்ளோஸ் டு the ஒரு ஃபேமிலி நெய்பர்ஸ் மாரி அவங்க இருப்பாங்க எப்போதுமே. ஸோ அந்த ஃபங்க்ஷனில் இப்போ ரஜினி சார் வந்து இப்போ கலந்துருக்கிறதுன்னு சொல்லணும் நான். அதே போல அடுத்த ஒரு அப்டேட் வந்திருக்குங்க. அதே மும்பை சிட்டியில மகாராஷ்டிரா மாநில தலைமை ரஜினிகாந்த் ரசிகர் மன்ற தலைவர் தளபதி ஆதிமூலம் அவர்கள் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு முக்கியமான ஒரு நலத்திட்ட உதவி வந்து பண்ணியிருக்காரு. ஸோ இது பார்த்தீங்கன்னாக்கா அங்க மகாராஷ்டிராவுடைய சிஎம் கரங்களால அந்த ஒரு விஷயம் வந்து செஞ்சிருக்காங்க. ஸோ அவரோட முன்னணியில பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஒரு சம்பவம் நடந்திருக்கு. என்ன அப்படின்னு பார்க்கும்போது, எப்போதுமே ரஜினி சாரோட ஃபேன்ஸ்லாம் வந்து ரஜினி சார் அரசியலுக்கு வராரு வரல, அவர் படம் வருது வரலன்றதெல்லாம் தாண்டி ரெகுலராக பார்த்தீங்கன்னாக்கா அவங்க வந்து ஒரு நலத்திட்ட உதவிகள் செஞ்சுட்டு தான் இருப்பாங்க. மக்களுக்கு எப்பப்பெல்லாம் டைம் கிடைக்குதோ அப்பப்பெல்லாம் செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி தான் இப்போ என்ன பண்றாங்கனாக்கா நலத்திட்ட உதவிகள் செஞ்சிருக்காங்க. அதுவும் குறிப்பா நிதி உதவி வழங்கியிருக்காங்க. அதுவும் கல்விக்கான அந்த நிதி உதவி வந்து வழங்கியிருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா தளபதி ஆதிமூலம் அவர்களுடைய முயற்சினால வந்து இது வந்து எடுத்துக்கப்பட்டிருக்கு. ஸோ அங்கே முன்னெடுக்கப்பட்டு இந்த விஷயம் நடந்திருக்கு. சிறப்பான ஒரு தரமான சம்பவம். எல்லா மீடியாவும் பார்த்தீங்கன்னா இது வந்து கவர் பண்ணிருக்காங்க. கண்டிப்பா அவருக்கு வந்து நம்ம ஒரு ஹேட்ஸ் ஆஃப் சொல்லியே தீரணும். கண்டிப்பா இது வந்து நீங்க ரெகுலரா செஞ்சுக்கிட்டே இருங்க. நம்மளுடைய அந்த சர்வீஸ் எப்போதுமே மக்களுக்கு இருந்துகிட்டே தான் இருக்கணும். ஸோ இதை பத்தி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.